நான்காண்டு சாதனை.
ஆட்சியாளர் நான் நான் அவர்களை தவிர, மாண்புமிக்க தமிழர் முதல்வர் அவர்கள் அவருடைய சகாக்களை தவிர, வெகுவான என் மக்கள் யாராவது நீங்க நீங்க ஆட்சியில நீங்க யாரும் இல்லை, சரி விட்டுருங்க, உங்களை விட்டுருங்க.
எங்க போய் சொல்லுவேன்? போய் எங்க போய் சொல்லுவேன் சொல்லுவேன். என் பிள்ளைய ரெண்டு பிள்ளையமா கொண்டு போனேன். என் பிள்ளைய ரெண்டு பிள்ளையமா. என் கடவுளே, கடவுளுக்கு இறக்கம் இல்லையே. நான் கோயிலுக்கு போய் என்னதுக்குடா? ஐயா, உங்களுக்காகத்தானே நான் போறேன். ஐயா, ஐயா, மாவனே, தலைமாவனே, ஐயா, தலைமாவனே, ஐயா, தலைமாவனே, நீ வாடா. நீ என்ன கோலத்துல இருந்த, என்ன அழகா இருந்த மவன்டா. நீ என்ன அழகா இருப்ப. என் சந்தன கட்டி, என் சந்தன கட்டி ராசா, ஏன் சந்தன கட்டி ராசா, ஏ ஐயா மாவனே, தங்க கிரீடே, என் மாவனே, ஐயா மாவனே, ஐயா மாவனே, ஐயா மாவனே, ஐயா மாவனே, ஐயா மாவனே, சந்தன கிளி. ஏய், என்னடா கல்லாமே சந்தன கிளி ஐயா, ஐயா மாவனே, ஐயா என்னடா ராசா, ஐயா என்னடா ராசா, ஐயா என்னடா ராசா, ஐயா இப்படியே நீ ஒத்தனை குத்தனை விட்டுட்டு போயிட்டியே. ஐயா, ஐயா, என் ஒரு அண்ணன் தம்பிக்கு உனக்கு வேண்டாமா? ஐயா, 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 கலர்ல சந்தனக்கிட்ட கலர்ல என் புள்ள என் புள்ள சிரிச்சாலும் ஒரு அழகு, ஐயா நடந்தாலும் ஒரு அழகு. ஐயா, ஐயா, இப்படி அவனுக்கு ஒரு நோயுமே இல்லடா, அவனுக்கு ஒரு நோயுமே இல்லையேடா. நல்லா தானே நீ போனேன்.
சரி அம்மா, கவலைப்படாதீங்க.
ஐயா, ஐயா, நீ நல்லா தானே ஐயா, ஐயா, மகனே, ஐயா, மகனே, ஐயா, குடியே, என் குடியே, அழகு மகனே, என் அழகு மகனே, என் அழகு மகனே, சிரிச்சாலே உனக்கு யாரை பார்த்தாலும் நீ சிரிப்பியாடா? யாரை?
தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை குடியில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரினை மீட்டெடுக்கவே.
என்னுடைய உணர்வோடும் உயிரோடும் கலந்து வாழ்கின்ற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். புன்னைக்காயலில் வாழ்கிற என் உயிர் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பேரன்பும் வணக்கமும். பெரும் வெள்ளச்சேதம் ஏற்பட்டிருந்த காலத்தில் தூத்துக்குடி மாவட்டமே பெரிய பாதிப்புக்கு ஆளாகி இருந்தது. அந்த நேரத்தில் பதினைஞ்சு நாட்கள் இந்த பகுதியிலே தங்கி ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கும் போய் நான் உதவி கொண்டிருந்தேன். அவர்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக நாங்கள் நின்றிருந்தோம். புன்னைக்காயலுக்கு வர திட்டமிட்டிருந்த அந்த நேரத்தில் நம்முடைய மதிப்பிற்குரிய தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தினுடைய தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்துவிட்ட பெருந்துயரம் நிகழ்ந்தது. அந்த நேரத்தில் அந்த நிகழ்வில் பங்கேற்று அவர் எனக்கு மிகவும் நெருக்கமாகவும் அன்பாகவும் இருந்த ஒரு ஒரு மிகப்பெரிய மனிதர். திரைத்துறையில் இருக்கிற காலத்திலிருந்தே அவரோடு எனக்கு அன்பும் நட்பும். அதனால் அந்த நிகழ்விற்கு அவருடைய இறுதி பயணத்தில் பங்கேற்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டதனால் நான் உடனே செல்ல வேண்டியதாகிவிட்டது சென்னைக்கு. இல்லை என்றால் அப்போதே வந்து உங்கள் எல்லோரையும் சந்தித்திருப்பேன். அந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுவிட்டேன். ஆனால் அந்த நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இருக்கிற எல்லா சிக்கலுக்கும் உங்கள் மகன், உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேன் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கைகளை என்னிடத்தில் விண்ணப்பமாக தந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு குறைகளை கேட்கிற இடத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் அதை தீர்க்கிற உயரத்திற்கு நாங்கள் வருவோம். அந்த நாட்கள் வெகு தூரத்தில் ஒன்றும் இல்லை. மிக விரைவில் அவையெல்லாம் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். இன்று இரவு திருச்செந்தூரில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. அதை அந்த கூட்டத்திற்கு நான் செல்ல வேண்டி இருப்பதால் உங்களிடத்திலிருந்து நான் இப்போது செல்கிறேன். மறுபடியும் உங்களை வந்து எல்லோரையும் நான் அன்போடு வந்து சந்திக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு மகன், உங்கள் உடன் பிறந்தவன் நான் இருக்கிறேன் என்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
<laughs>